அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன கதைன்னா, ஒருவன் எங்கே, இதுதான் கதையோட தலைப்பு. அந்த ஆற்றை கடந்து எல்லாரும் அடுத்த ஊருக்கு போகணும்னு போயிட்டு இருக்கும்போது ஆற்றை கடந்து மேலே ஏறிட்டாங்களாம். அப்புறம் குரு சொன்னாராம், நம்ம 6 பேர் வந்தோம்ல, எல்லாரும் அது சரியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி மூடனை விட்டு என்ன சொன்னாராம். அப்ப மூடன் என்ன பண்ணாராம், எண்ணி பார்த்தாராம். அப்ப தன்னை வந்து விட்டுட்டு மற்ற 5 பேரை மட்டும் எண்ணிட்டாராம். எண்ணுனோடனே 5 பேர் மட்டும் தான் இருந்தாங்களாம். அதனால அந்த ஆறு வந்து பொல்லாத ஆறா இருக்கு குருவே, நம்மள ஒருத்தரை யாரையோ முழுங்கிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே குருவுக்கும் ஒரே சந்தேகம் வந்துருச்சு. ஏய் நீ தப்பா எண்ற, அதனால மிளச்சா நீ என்ன அப்படின்னு சொன்னாராம். சரின்னு என்ன பண்ணானா, மிளச்சன்னு என்னானா. என்னொன்னு திரும்பவும் 5 பேர் தான் இருந்தாங்களாம். ஏ உங்களெல்லாம் நம்பி பிரயோஜனமே இல்லை, அதனால நானே என்ற அப்படின்னு சொல்லிட்டு குரு என்ன பண்ணாராம், அவரும் அதே மாதிரியே தன்னை விட்டுட்டு மற்ற எல்லாரையும் நேரம் 5 பேர் தான் இருந்தாங்களாம். அட கடவுளே, இந்த ஆறு யாராவது ஒருத்தரை முழுங்கி தான் இருக்கும் போல இருக்கு, அதனால நமக்கு ஒரே பயமா இருக்குடா, என்னடா இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருந்தாராம். அதுக்காக எல்லாரும் என்ன பண்ணாங்களாம், ஐயோ யாரோ ஒருத்தர் குறைஞ்சி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த பக்கமா ஒரு வழிப்போக்கன் வந்தானா. அவன்கிட்ட வந்து, நாங்கள் வந்து இந்த ஆற்றை கடந்து வரும் பொழுது எங்களில் ஒருத்தரை ஆறு முழுங்கிருச்சு, அதனால நாங்கள் 6 பேர் வந்தோம், ஆனால் 5 பேர் தான் இருக்கோம், நீங்களாவது கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வந்து உங்களுக்கு கண்டுபிடிச்சி தரேன், ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு 100 ரூபாய் எனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னானே. சரி குரு என்ன பண்ணாராம், சரி நம்மள யாரும் குறையக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி 100 ரூபாய் காசை கொடுத்து என்ன சொன்னாராம், ஆனால் அதுக்காக நான் ஒரு சோதனை செய்வேன், நீங்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொன்னாராம். ஒரு குச்சை எடுத்து ஒவ்வொருத்தரோட முதுகுலையும் நான் அடிப்பேன், அடிக்கும்போது 1 2 3 அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு முதல் அடி என்ன பண்ணாராம், குருவுக்கு தான் கொடுத்தாராம். குரு முதுகுல ஒரு அடி ஓங்கி அடித்தோடனே குரு என்ன பண்ணிட்டாரு, 1 அப்படின்னு சொல்லி கத்துனாராம். சரின்னு அடுத்தது ஒவ்வொருத்தரையும் சொல்லும்போது கடைசியாக இருக்கிறவன் 6 அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு வேகமாக நான் வந்து ஓடி போயிட்டானான். சொன்னோன்னே சரி இதான் 6 பேர் தான் இருக்கீங்களே, அதனால தான் நான் இந்த மாதிரி அடி கொடுத்து உங்களை என்னன்னு, உங்களோட அறியாமையினால நீங்கள் இப்போ 100 ரூபாய் இழந்துட்டீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிப்போக்கன் என்ன பண்ணானா, அவனோட வழியை பார்த்து போயிட்டானா. சரி வாங்கடா, நம்ம இனிமையாவது புத்தியாக பொழைக்கிறதுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு என்ன பண்ணாராம், அடுத்த ஊருக்கு பயணத்தை தொடர்ந்து போனாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.